விடுதலை புலிகள் அமைப்பின் புலனாய்வு பிரிவு ஆரம்பத்தில் ஒரு சிறியதொரு வலையமைப்பாக இருந்தாலும் அது எண்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் பெரு வளர்ச்சி பெற்றமைக்கு பொட்டம்மான் என்ற ஒரு முகம்தான் காரணம். பொட்டம்மான் புலிகளின் புலனாய்வுத்துறையை சீரமைத்ததும் அதுவரை மாத்தையாவின் மேற்பார்வையில் இருந்த பீட்டா டூ உட்பட்ட இயக்கத்தின் அனைத்து புலனாய்வு அமைப்புகளும் பொட்டம்மானின் கீழ் வந்து கொண்டன. அப்போது பொட்டம்மான் மேற்கொண்ட இந்த புலனாய்வு மறுசீரமைப்புக்கு பொற்கோ என்ற முக்கியமான உறுப்பினர் உதவி கொண்டார். பொதுவாகவே விடுதலை புலிகள் அமைப்பு என்றல்ல, அனைத்து உளவு துறைகளுக்குரிய வரை விளக்கணத்தை உங்களுக்கு புரியும்படி சொல்லிக்கொள்ள வேண்டுமானால் உளவுத்துறை என்பது எதிரியை பற்றிய அறிவு, அவ்வளவுதான். அதாவது knowledge of enemy என்பதுதான் இதன் நறுக்காகும். இந்த knowledge of enemy, அதாவது எதிரியை பற்றிய அறிவு என்ற தாரகத்துக்கேற்ப எதிரி குறித்த அறிவை பெறும் உளவாளியின் முக்கியமான நோக்கம் எதிரிகளின் மூலோபாய தகவல்கள் மற்றும் அது தொடர்பான தரவுகளை இரகசியமாக திரட்டிக் கொள்வதாகவே இருக்கும். சமகாலத்தில் வணிக நிறுவனங்கள் கூட உளவாளிகளை அமர்த்தி தமது போட்டி நிறுவனங்கள் தொடர்பான இரகசியங்களை அறிந்து கொள்வது ஒரு வழமை என்றாலும் இராணுவ விடயங்களில்தான் இந்த உளவுத்துறை அதிக முக்கியத்துவத்தை பெற்றுக் கொள்கிறது. உளவு பார்க்கும் கலை என்பது ஒரு நுட்பமான ஆனால் அசாத்தியமான திறமைக்குரிய ஒரு விடயம் என்பதால் ஒரு உளவாளியை பொறுத்தவரை அவருக்கு கல்வி தகமைகள் முக்கியமல்ல. மாறாக சிறந்த முடிவொன்றை எடுப்பது குறித்த அவரது நுட்பமே அவரை ஒரு தலை சிறந்த உளவாளியாக மாற்றிக்கொள்ளும். இதனால் தான் படைய ரீதியில் இராணுவம் ஒன்றின் நகரும் திறனை உளவாளியின் தரவுகள்தான் முடிவு செய்யும் என்ற கருத்துருவாக்கம் இன்று வரை வலுவாக உள்ளது. உளவு பார்க்கும் வேலை என்பது அனைத்து சூழ்ச்சிகளையும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிலைமை இருப்பதால் உளவாளிகளை மரணமும் எப்போதும் துரத்திக் கொள்ளும். உளவுத்துறையில் ஆண்களுக்கு மட்டுமல்ல பெண்களுக்கும் முக்கியமான இடம் உண்டு. இன்று வரை உலகின் மிகவும் பிரபலமான பெண் உளவாளியாக முதலாம் உலகப் போர்க்காலத்தில் பிரான்சில் வாழ்ந்த நெதர்லாந்தைச் சேர்ந்த ஹெபரே நடனக்காரியும் பாலியல் தொழிலாளியுமான மட்டாஹரியே உள்ளார். முதலாம் உலகப் போர்க்காலத்தில் பிரெஞ்சு அதிகாரிகளை இச்சைப்படுத்தி மயக்கி ஜெர்மனிக்கான உளவு தகவல்களையும் தரவுகளையும் மட்டாஹரி திரட்டியதாக கூறப்படுவதுண்டு. ஆனால் மட்டாஹரியின் உளவு நோக்கங்களை முகர்ந்து பிடித்த பிரெஞ்சு இராணுவம் அவருக்கு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் மரண தண்டனையை வழங்கிக் கொண்டது.
கைது செய்யப்பட்ட மட்டாஹரி விசாரணைகளின் பின்னர் வரிசை கட்டி நின்ற பிரெஞ்சு வீரர்களால் சுட்டுக் கொல்லப்பட்ட போது அவர் தன்னை சுடுவதற்கு அணிவகுத்து நின்ற அந்த இராணுவ வீரர்களுக்கே காதலுக்கு அடையாளமான பிளையிங் கிஸ் எனப்படும் பறக்கும் முத்த சைகையை வழங்கியதாகவும் கூறப்படுவதுண்டு. ஆனால் மட்டாஹரி ஒன்றும் பெரிய உளவாளி அல்ல. முதலாம் உலகப் போர்க்காலத்தில் பிரெஞ்சு படை அதிகாரிகளை இச்சைப்படுத்தி அவர்களை அவர் தனது பாலியல் வலையில் வீழ்த்தியது உண்மை என்றாலும் ஜெர்மனிக்கு பெரிதும் பயன்படக்கூடிய உளவு தகவல்களை மட்டாஹரி திரட்டியதாக கூறப்படுவது ஊதி பெருப்பிக்கப்பட்ட விடயம் என்றும் விமர்சிப்பவர்களும் உள்ளனர். பிரான்ஸ் தனது அன்றைய இராணுவ தோல்விகளுக்கு மட்டாஹரியை பலிக்கடாவாக்கி அவரை சுட்டுக் கொன்றதான விமர்சனங்களும் உள்ளன. எது எவ்வாறோ இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்த பின்னர்தான் உலகின் உளவுத்துறை விரிவாக்கம் பெறுகிறது. இதற்கு முக்கிய காரணமாக அமெரிக்காவுக்கும் சோவியத் ஒன்றிய நாடுகளுக்கும் இடையிலான பனிப்போர் இருந்தது. போராட்ட அமைப்புகளின் புலனாய்வுத்துறை என பார்த்தால் வியட்நாம் போரின் போது வியட்நாமிய கம்யூனிஸ்டுகளுக்கு பின்னர் புலிகளின் புலனாய்வுத்துறையே ஆசியாவில் வலுவானதாக கருதப்படுகிறது. இந்தியாவை பொறுத்தவரை இந்திய பெண்களின் சிறந்த உளவாளியாக இந்திய சுதந்திர போராட்ட காலத்தில் சுபாஷ் சந்திரபோஸின் தேசிய இராணுவத்தின் இராணுவ புலனாய்வு பிரிவில் பணியாற்றிய தமிழிச்சியான சரஸ்வதி ராசாமணி முதன்மை பெறுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் இன்றைய மியன்மாராக கூறப்படும் அன்றைய பர்மாவில் பிறந்த இவர் தனது பதினாறாவது வயதில் ரங்கூனில் சுபாஷ் சந்திரபோஸ் வழங்கிய ஒரு உரையால் ஈர்க்கப்பட்டு தன்னிடமிருந்த அனைத்து நகைகளையும் அவர் இந்திய தேசிய இராணுவத்துக்கு வழங்கியிருந்தார். ரங்கூன் நகரில் ஒரு பதினாறு வயது சிறுமி தனது இந்திய தேசிய இராணுவத்துக்கு நகைகளை நன்கொடையாக வழங்கியதை கண்ட நேதாஜி குறித்த பெண் தனது வயதின் அறியாத்தன்மை காரணமாக பெற்றோருக்கு தெரியாமல் இந்த நகைகளை வழங்கியதாக நினைத்துக் கொண்டார். இதனால் குறித்த பெண்ணின் குடும்பத்திடம் இந்த நகைகளை திருப்பி வழங்குவதற்காக குறித்த சிறுமியின் வீட்டுக்கு நேரடியாக சுபாஷ் சந்திர போஸ் சென்றிருந்தார். ஆனால் தனது நகைகளை மீண்டும் ஏற்றுக்கொள்ள மறுத்த ராசாமணி தனது நகைகள் இந்திய விடுதலை போருக்கு பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பதைக் கண்டு வியந்த நேதாஜி ராசாமணிக்கு சரஸ்வதி என்ற புனை பெயரை சூட்டியிருந்தார். இந்திய தேசிய இராணுவத்தின் ஜான்சி ராணி படைப்பிரிவில் இணைந்த சரஸ்வதி ஆகிய ராசாமணிக்கு உளவு பணியே வழங்கப்பட்டது. ஏறக்குறைய இரண்டு வருட காலமாக ராசாமணியும் அவருடைய தோழிகளும் ஆண் சிறுவர்கள் போல வேடமிட்டு உளவு தகவல்களை சேகரித்துக் கொண்டனர். ஒருமுறை பிரித்தானிய துருப்புக்களால் பிடிக்கப்பட்ட இந்திய தேசிய இராணுவ உறுப்பினரை காப்பாற்ற அவர் தடுத்து வைக்கப்பட்ட முகாமுக்குள் ஊடுருவிய ராசாமணி அங்கிருந்த பிரித்தானிய அதிகாரிகளுக்கு போதை மருந்தை கொடுத்து தனது சகாவை விடுவித்து தப்பித்து ஓடிக்கொண்டார். அவ்வாறாக ராசாமணியும் அவரால் விடுவிக்கப்படவரும் தப்பியோடும் போது பிரித்தானிய துருப்புக்கள் துப்பாக்கிச் சூட்டை நடத்திய போது சரஸ்வதி ஆகிய ராசாமணி காலில் சுடப்பட்டு காயமடைந்தார்.
இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ராசாமணியின் குடும்பம் மீண்டும் தமிழகத்துக்கு திரும்பி தலைநகர் சென்னையில் வசித்தது. ராசாமணி மூதாட்டியாக மாறிய பின்னர் அவர் நிதிநிலையில் சிரமப்படுவதை அறிந்து கொண்ட அப்போதைய முதல்வரான ஜெயலலிதா அவருக்கு தமிழக அரச செலவில் ஒரு வதிவிடத்தை வழங்கிக் கொண்டார். இந்திய தேசிய இராணுவத்துக்காக உளவாளியாக இருந்த சரஸ்வதி ஆகிய ராஜாமணி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் தனது தொண்ணூற்றி ஓராவது வயதில் சென்னையில் காலமாகியிருந்தார். இன்றளவும் இந்தியாவின் தலை சிறந்த பெண் உளவாளியாக தமிழிச்சியான ராசாமணியே கருதப்படுகிறார். இவ்வாறான சுவாரஸ்யமான பின்னணிகளுடன் புலிகளின் புலனாய்வு வலையமைப்பின் கதையை மறுமுறை பார்க்கலாம்.